Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாதம். கும்பராசி அன்பர்கள் என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் இங்க வந்து பாருங்க, இப்ப பாத சனியில இருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாம் பாவம், அதாவது ஆஹ் ரெண்டாம் பாவம் தான் மீனும், ஏழு நாட்டு சனியினோட இறுதி பகுதியில இருக்கீங்க. அப்ப நிறைய கும்பராசி அன்பர்கள் குரு ஒரு வருஷம் நல்லா தான் இருக்கா, சோ கவலைப்பட வேண்டாம். நாங்க ஏழு நாட்டு சனியில பெரும் பகுதி அனுபவிச்சுட்டுங்க. இப்பதான் கொஞ்சம் ரிலீவ் ஆயிருக்கும், இன்னும் தொடரதாங்க செய்யுது, பெருசா ரிலீவ் ஆகவே இல்லை. இதுக்குள்ள சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி சனி எங்க கழுத்தை பிடிக்கிறார், இன்னும் கொஞ்சம் நெருக்கி பிடிப்பாரா அப்படின்னு இல்லைங்க. சனி ஹெல்ப் பண்ண போறார். எப்படி அப்படின்னு கேளுங்க. அதாவது பாத சனி அவர் உங்களுக்கு எடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காரு. ஆனா நூறு பர்சன்ட் கெடுக்க மாட்டார், அவரே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கெடுக்க போறார் இல்லைங்களா? அதுக்கும் மேல அவரோட பார்வை சுக தாயார் ஸ்தானத்துல இருக்கிறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் கொஞ்சம் குறையும், அம்மானோட சப்போர்ட் குறையும். துஷ்டானத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன அடிகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன கண்டங்கள், சின்ன சின்ன அவப்பேறு, ஒரு அவசொல், இதுக்கெல்லாம் ஆளாவ நேரிடும். அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல அவரோட பார்வை இருக்கிறதுனால நான் நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சா அவர் எண்பது ரூபாய் தாங்க கொடுக்குறாரு. இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. இந்த ரெண்டரை வருஷம் அவர் கொடுக்க போறார். இதுதான் உங்களோட பலன்கள். இப்ப அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி எல்லா பலன்களையும் நூறு சதவீதம் அவர் கொடுக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் தான் கொடுப்பார். அப்படின்னு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மூட்டை கொடுத்துட்டாங்க. ரெண்டு மூட்டையும் நீங்க தோல்ல சுமந்துன்னு போகணும். ஒரு மூட்டையில ஃபுல்லும் இரும்பு சாமான், இன்னொரு மூட்டையில வந்து பாத்தீங்கன்னா வெறும் பஞ்சு. இப்ப இந்த நாலரை மாச காலகட்டத்துல என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு மூட்டையும் நீங்க இந்த ரெண்டரை வருஷமும் சுமந்துன்னு தான் டிராவல் பண்ணி ஆகணும். இந்த நாலரை மாச காலகட்டத்துல அந்த இரும்பு மூட்டை இருக்க சாமான உங்க ஃப்ரெண்டு வாங்கி போயிட்டார். அடக்கூடிய நான் வண்டியில போறேன், நான் எட்டுமே நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு எட்டுமே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டார். நீங்க வெறும் பஞ்சு மூட்டையை மட்டும் தூக்கின்னு போறீங்க. அப்ப ஜாலி தானே. அப்ப உங்களோட பாரம் பெருமளவு குறையுது இல்ல, லோடு ஒரு பெருமளவு குறையுது இல்ல. க அதுதான் வந்து உங்களோட கஷ்டம்னு வச்சுக்கோங்க. இந்த பெரும் கஷ்டம் குறையுது, சின்ன கஷ்டம் மட்டும் தொடருது. இது அப்ப உங்களுக்கு சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அதுக்கும் மேல சனி பகவான் lord of one and twelve உங்களுக்கு உங்க சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அப்ப சுயஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு உங் உங்களை சார்ந்த சில ஆசைகள் இருக்கும். எனக்கு நான் வந்து பாருங்க ரொம்ப வந்து கலரா ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப அழகா ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப கேர்ள்ஸ் பெரும்பாலும் அப்படிதான் நினைக்கிறாங்க. எனக்கு பெரிய முடி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு நல்லா அழகா கலரிங் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா சில ஆசைகள் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சூப்பரான ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா?
அதுக்கு மேல பன்னெண்டாம் பாவம் ரிலேட்டட் ஆசை. பன்னெண்டாம் பாவம் ரிலேட்டட் எனக்கு புதுசா வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், சொத்து பத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆல்ரெடி டபுள் பெட்ரூம் பிளாட், நான் ட்ரிபிள் பெட்ரூம் பிளாட் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லா இடத்துலயும் ஏசி போடணும்னு ஆசைப்பட்டேன், வீட்டை நல்லா இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி பல ஆசைப்பட்டேன் அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், நல்லா தூங்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஒரு நாளாவது சாப்பிடணும்னு ரொம்ப நாளா எனக்கு ஆசைப்பா. இந்த மாதிரி பல ஆசைகள்ல ஒரு சிலது நிறைவேறும். இதுவும் சூப்பரான விஷயம் இல்லையா? அப்ப ஆன் the whole வந்து பாருங்க, இந்த சனி வக்ரகதி அப்படின்றது வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்றது உண்டுதான். இந்த சனி வக்ரகதி வக்ர பயிற்சி அப்படின்றது கும்பத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பரிகாரம் அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லத்தானே செய்வோம். அந்த மாதிரி என்ன பரிகாரம் அப்படின்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். நீங்க கும்பமா கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் ஒரு முறையான போங்க, கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். முடியலைங்க அப்படின்னா வீட்டு பக்கத்துல இருக்க ஈசன் கோயில எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ போய் வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த நாலரை மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.